ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்களும் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கன்னி ராசி. கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சியாகிறார். எதிரிகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் இனிமேல் வராத நாட்களாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளின் செயல்பாடுகள், சூழ்ச்சிகள்லாம் மறையக்கூடிய நேரமாக இருக்கும். 9ஆம் இடத்திற்கு ஏற்கனவே குரு சம்பந்தப்பட்டிருக்காரு. அந்த இடத்துக்கு இப்போ செவ்வாயும் வரப்போகிறாரு. குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி அனைத்து விதமான செயல்பாடுகளிலும் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், அதாவது இடம் வாங்கணும், இல்லை ஆஃபீஸ்க்கு இடம் வாங்கணும், இல்லை ஆஃபீஸ் தனியாக போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆஃபீஸ் போடுறதுக்கு உண்டான, ஆஃபீஸை தனியாக செட் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நாட்கள். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூமி தொடர்பான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்த, கன்னி ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து ஒரு அமோகமான லாபத்தை ஏற்படுத்தினாலும் செலவுகளை, அதாவது முதலீட்டுக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்தும். கடன் உதவிகள் கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்காது. அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயமா எடுத்த முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் குரு சேர்க்கை 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 20 வருஷமாக உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இப்பொழுது உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் அந்த குவா குவா சத்தம் கேட்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானம்ங்கிற 9ஆம் இடத்திற்கு குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் பாக்கியமோ, தொழில் பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம், இப்படி எதெல்லாம் உங்களுக்கு பாக்கியமாக இருக்கோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கு சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளுக்காக எடுக்கும் முயற்சிகளில் பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்கு செவ்வாய் குரு சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படும். அதே சமயம் 7ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம், அதாவது 7ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய களத்திரஸ்தானத்துக்கு 3ஆம் இடம். அதனால் உங்கள் வாழ்க்கை துணையின் வெற்றிகளில் நீங்கள் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது வழக்கு தொடுத்திருக்காரு, உங்கள் பேர்லேயே தொடுத்திருந்தாலும் சரி, இல்லை வேறு யார் பேரில் வழக்கு போட்டிருந்தாலும் சரி, அதிலெல்லாம் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் அதிலும் உங்களுக்கு பங்கு இருக்கும். ஸோ லெட்டஸ் அசியூம் உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு தொடுக்கிறாரு, எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாருன்னா அவருக்கு அங்கே சாதகமாக வரா மாதிரி வரும். ஆனால் கவர்மெண்ட்டில் ஜட்ஜ் என்ன சொல்லுவார், இந்த பொண்ணோ இந்த பையனையோ நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி உங்கள் கூட சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் யாருக்கு நல்லது நடந்தாலும் கன்னிராசிக்கு, அதாவது உங்களை சார்ந்த நபர்களுக்கு யாருக்கு நல்லது நடந்தாலும் அந்த நல்லதில் உங்களுக்கும் பங்குண்டு. அதனால் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. மன தெளிவு ஏற்படும், உடல் தெளிவு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபார வளர்ச்சி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஸ்டமர் மூலமாக லாபம், நண்பர்கள் மூலமாக லாபம், உறவினர்கள் மூலமாக லாபம், குழந்தைகள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது. அரசு பதவிக்காக காத்துட்டு இருக்கிறவாளுக்கு அரசு பதவி கிடைக்கிறதுக்கோ அரசியல் பதவி கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் கன்னிராசிக்கு தன லாபத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய லாப விரயஸ்தானங்களில் சஞ்சரிக்க போகிறாரு அடுத்த ஒரு 1.5 மாதத்தில். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலமாக துர்கா சூக்தம்னு ஒரு வேத மந்திரம் இருக்குது. துர்கா சூக்தத்தை தெரிஞ்சவங்க துர்கா சூக்தத்தை பாராயணம் பண்ணுங்க. கற்றுன்னு இருக்கிறவாள்லாம் நாங்கள் கற்றுக்கலை சார் அப்படின்னு சொன்னால் யூடியூப்பில் இருக்குது. அந்த யூடியூப்பில் துர்கா சூக்தத்தை தினமும் கேட்டுட்டு வாங்க. உங்கள் அனைத்து விதமான யோகத்தையும் அனைத்து விதமான பாக்கியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலை அந்த செவ்வாய் மற்றும் குரு பகவான்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number 2 number கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.